இன்றைய பத்து வாக்கியங்கள். அனலைஸ் பகுப்பாய்வு செய். ஒன்று. The scientists will analyze the soil samples. விஞ்ஞானிகள் மண் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்வார்கள். இரண்டு. She needs to analyze the sales figures. அவள் விற்பனை புள்ளிவிவரங்களை பகுப்பாய்வு செய்ய வேண்டும். மூன்று. He is learning to analyze complex data sets. அவர் சிக்கலான தரவு தொகுப்புகளை பகுப்பாய்வு செய்ய கற்று வருகிறார். நான்கு. They will analyze the results of the experiment. அவர்கள் சோதனையின் முடிவுகளை பகுப்பாய்வு செய்வார்கள். ஐந்து. The detective is analyzing the clues. காவல்துறை அதிகாரி தடயங்களை பகுப்பாய்வு செய்கிறார். The She analyzed the situation carefully. அவள் சூழ்நிலையை கவனமாக பகுப்பாய்வு செய்தாள். The He analyzed the strengths and weaknesses of each candidate. அவர் ஒவ்வொரு வேட்பாளரின் பலம் மற்றும் பலவீனங்களை பகுப்பாய்வு செய்தார். எட்டு. They analyzed the impact of the new policy. அவர்கள் புதிய கொள்கையின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்தனர். ஒன்பது. The software can analyze large amounts of data quickly. மென்பொருள் பெரிய அளவிலான தரவை விரைவாக பகுப்பாய்வு செய்ய முடியும். பத்து. She analyzed the literary techniques used in the novel. அவள் நாவலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கிய நுட்பங்களை பகுப்பாய்வு செய்தாள்.